அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். அன்பான நேர்களே, இனிய காலை பொழுதிலே இங்கிதமான வேளையிலே நாம் உங்களுக்காக வேண்டி தேனீக்கள், தேன்பூச்சிகள் தன்னுடைய தேனை சேமிப்பதற்காக வேண்டி இந்த இங்கிதமான காலை பொழுதிலே பூக்களின் மேல் தேனை அருந்தும் காட்சிகளே இந்த காட்சிகள் உங்களுக்காக வேண்டி நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். நிறைய தேன் பூச்சிகள் இந்த பூக்களிலே தேன் அருந்துவதை நீங்கள் இந்த காணொளியினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு பூச்சி பாருங்க, எப்படி அந்த பூக்களுக்கு மேல நின்று தேனை குடிக்குது. கேமராவை கிட்ட கொண்டு போய் அந்த பூச்சிகள் பறக்குது. இந்த பூல இது பாருங்க. இதெல்லாம் இப்படியே தேன்களை இப்படி ஒவ்வொரு பூக்கள்ல இருந்து முறிஞ்சு முறிஞ்சு எடுத்து கொண்டு போய் மொத்தமாக ஒரு இடத்துல கட்டி நாங்கள் தேன் வதைகள் என்று சொல்லுவோம். காண்ட இடத்துல தேன் வதைகளை வெட்டி எடுத்துட்டு இலேசாக பறிச்சு எடுத்துட்டு வருவோம். ஆனால் இந்த பூக்கள் இப்படித்தான் இந்த தேனீக்கள் கஷ்டப்பட்டு இப்படி பூக்களிலே ஆங்காங்கே இருக்கின்ற பூக்களிலே திரிந்து ஒவ்வொரு பூக்களாக சிறு சிறிதாக தேன்களை தங்களின் வாய்களால் சேகரித்து கொண்டு போய் சேமித்து சேமித்து சிறுக சிறுக தான் இந்த தேனீக்கள் தேன்களை சேகரிக்கிறது. சேகரித்து தான் மொத்தமாக நாங்கள் அந்த தேன் வதைகளாக நாங்கள் எடுக்கின்றோம்.